உலகத்திலேயே எருது சிறந்தனா பக்தி தான். அது எப்படி பக்தி இருந்தது? அவன்தான் அந்த முருகப்பெருமான் திருவடியை பூசிப்பதுதான் பக்தி. பக்தி தான் முருகன். அந்த பக்தியும் முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். அதுதான் murugan தான் முற்று பெற்றவன். அப்போ என்ன செய்கிறான்? கேட்கிறான் அவனை, முருகா உனக்கு என்ன வேணும்னு சொன்னான். நான் நீ அடைந்த பேரின்பத்தை அடியேன்னா, நீ அடைந்த பேரின்பத்தை அடியேனா, அதுக்கு அருள் செய்யுங்க. அப்போ என்ன செய்கிறான்? கேட்க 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 அதை செய்கிறான். முருகா நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியமா, உன் ஆசி வர எனக்கு அருள் செய்யு கேட்டால் அருள் செய்வான். எனது ஆசான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கினேன், அவன் அருள் செய்தான். கேட்கிறவனே கேட்காத, கேட்டால் தருவான். கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து கேட்கணும். கேட்க கேட்க அந்த வாய்ப்பு தருவான். ஆக 9 கோடி ஞானிகள் முருகப்பெருமான் ஆசியாத வந்திருக்காங்க.